வணக்கம் வியூவர்ஸ், நம்ம அக்கு வகுப்பறைக்கு உங்களை வர வைக்கிற இன்றைக்கி நம்ம HPV தடுப்பூசி திட்டத்தை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். அதாவது எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது. அதாவது இது 14 வயது பெண் குழந்தைகளுக்கு முக்கியமாக போடக்கூடிய ஒரு தடுப்பூசி இது HPV தடுப்பூசி. ஏன்னா இது அந்த குழந்தைங்களை என்ன சொல்கிறது, இளம் பெண்களாக இருக்கும் கருப்பை வாய் புற்றுநோயிலிருந்து அவங்கள பாதுகாக்கக்கும் ஒரு முயற்சி தான் இது. இது வந்து நம்ம இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நம்ம தமிழ்நாட்டில் 4 மாவட்டங்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதாவது அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களுக்கு இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அந்த 4 மாவட்டத்தில் தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ப்ரைவேட்டில் போனாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு 28,000 ஆகும். இது முக்கியமாக செலுத்தப்பட வேண்டிய ஒரு தடுப்பூசியாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.